பிரியாணி ரைத்தாக்கி
கை கவனம்.
நல்லாதான் இருக்கு.
கொஞ்சம்
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு அண்டி அங்கள் ஆக்கள் விட வந்து நிற்கிறோம். பழமையாக இங்கே வாரினாங்கள். இன்றைக்கு என்ன பிரச்சனை, அன்றைக்கு விசேஷமாக வந்திருக்கிறோம். போன வெள்ளிக்கிழமை ரஞ்சனாண்ட பர்த்டே வந்தது. அப்போ இங்கே வந்து ஒரு பர்த்டே பார்ட்டியையும் செய்து அதோட அங்கிள் அண்டி ஆக்கள்ட அனிவர்சரி டேயும் அதே மாதிரி காசை கொண்டாடுவோம் வந்து நிற்கிறோம். வாங்க உள்ளுக்குள்ளே போவோம்.
நுனியில
இறால் க்ளீன் பண்ணி கொண்டு நிற்கிறோம். இறால் பிரியாணி போடுறதுக்கு வாங்க பார்ப்போம்.
இது ஆல்ரெடி தலையெடுத்த இறால் தான். ஆனா நாங்கள் இதை இதை எடுத்து கொடுக்குறேன்.
ஓகே,
நான் இந்த தோலை
அப்போ இஞ்சால இந்த சட்டிக்கு என்ன நடக்கு?
இங்கால நான் குடல் எடுக்கிறேன்.
நானும் வேண்டியும் தோலை எடுத்து கொடுக்க தாரணி குடல் எடுக்கிறோம்.
இறாலுக்கு குடல் எடுக்கிறேன் நான்.
ஓகே,
ரஞ்சனா அப்படி எடுத்துருங்க. அப்ப ஒ- ஓ ஒரு பக்கம் தானே, அப்புறம் எடுக்கலாம்.
இப்பயோ ஹையோடையோ ஏன்னா தெரியலேண்டி எப்படி எடுக்கிறேன்டு.
அப்படியே இங்க வேறங்க.
இந்தியாவில் காட்டு.
ம் ஈஸி.
ஆ எப்படி எடுக்கா திருப்ப காட்டுங்க.
ஈஸியாக எடுத்து காட்டுறா கூட
இருங்க வாரமா.
யா, அதான் நானும் பார்க்குறேன்.
ஏன்னா தெரியாது, நான் கத்தியால எடுப்பேன்.
எனக்கும் தெரியாது. நான் இப்படி மினக்கட்டு நிற்கிறேன். நாங்கள்
ஆண்டி எக்ஸ்பீரியன்ஸாக வேலை செய்கிறா.
இல்லை இப்படி எடுத்துட்டு
எங்க பாபா பின்பக்கம் உடைச்சிட்டா ஆ வருது.
ம்
வேற எதாவது நடக்கண்டு
ம்
இது நிறைய
இறால் இன்னும் க்ளீன் பண்ணி முடியலையா?
முடியுது முடியுது முடிஞ்சு.
நிறைய தானே.
ஆல்மோஸ்ட் முடியுது.
எத்தனை கிலோ இறால்?
இது எட்டு எல்பி
ஓ, எட்டு எல்பி. நிறைய தான் பண்ணியிருக்கிறீங்க.
இறால் பிரியாணி என்றால் இறால் தானே முக்கியம்.
யா, இறால் பிரியாணி என்ன இறால் இருக்கணும் எல்லோ.
நிறைய இறால் பாடி குடியா நல்லா இருக்கா நினைக்கிறேன்.
யா
யா,
இந்த பர்த்டேக்கு கேக் வெட்டுறேன். ஹாப்பி பர்த்டே.
சிட்டுக்குருட்டு பார்த்தே கேக் வெட்டுறான். யாரு இந்த சிட்டுக்குருவின்னு கேட்க போறாங்க. என்னென்ன செய்றீங்க? எல்லாருக்கும் பங்குடுறான்.
வெட்டி பங்கிட்டு சாப்பிடுவோம்.
இது ஒரு ஆக்கள் வந்தவங்க பண்டி விட்டு அப்ப ஸ்வீட் கொண்டு வந்திருக்கிறா. அப்ப அதை நாங்க எல்லாரும் சாப்பிடுறதுக்காக பங்கிட்டு வெட்டுறா. பார்க்க நல்ல வடிவா இருக்கு இந்த ஸ்வீட்.
அதான் என்ன
ம் இந்த இது எங்கட ஸ்வீட் இல்ல தானே? நல்ல ஸ்வீட்.
இதேன் பட்டவா?
இது டிஃப்ரெண்டா இருக்கு, மங்கட மாதிரி இருக்கு.
ஓ நல்லா இருக்கு பாக்க. அண்டி என்ன
எங்கட எங்கட ஸ்ரீலங்கா ஸ்வீட் வித்தியாசம், டேஸ்ட் இது வித்தியாசம்.
இங்க பாருங்க,
இது என்னப்பா?
எள்ளண்டாலும் ஏழா பகிர்ந்து சாப்பிடணும்.
ம்
அதால இவ எங்கட ஆண்டி எங்களுக்கு எல்லாருக்கும் பங்குடுறா.
ஆன்ட்டி எல்லாருக்கும் பிரிக்கிறது.
எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஓகே,
சாப்பிட்றீங்க ஜாஸ்மி?
பார்த்துட்டு வந்து
லிதுன என்ன சாப்பிட்றீங்க?
கேசரி மாதிரி இருக்கு போல, சாப்பிடுங்க. கொட்டக்கூடா சாப்பிடுங்க.
நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
ஆ இது குலாப் ஜாமுன். நீ சார் நீ எப்படிங்க?
பர்த்டே பிள்ளை கொடுக்குறேனே.
ஓகே ஓகே கொடுங்க. ஓகே,
பர்த்டே பிள்ளை இது பிடிக்காதா? பர்த்டே பிள்ளைக்கு
ரஞ்சனா, அந்த பிங்க் பெருசா நல்லா இல்ல.
நல்லா பிடிச்சதா தாங்க. பிங்க் நல்லா இல்ல.
எல்லாருக்கும் தீத்துறா ஆண்டியா? எல்லாருக்கும் தீர்த்து படுது ஆண்டி. வேத்தைக்கு வேத்தைக்கு முதல்ல ஸ்வீட் தீர்த்து படுது, அப்புறம் கேக் வெட்டுவோம்.
இது இது இது
அப்படித்தானே?
நல்லா இல்லையா?
இது இது குலா இது என்ன அந்த மில்கா? அது என்ன மில்க் மில்க்ல செய்யற சாமான் இது ஒண்ணு
மஞ்சள் போட்டு இறால் கழுவினோம். என்ன சொன்னால் இறால் வெடுக்கடிக்காண்டாக்கா மஞ்சள் போட்டு இறால் கழுவினோம். அப்படித்தானே நீங்கள்?
ஓ ஓ ஓ இல்லாட்டிக்கு வெடுக்கு மணம்.
இல்ல. இறால் இப்ப நாங்கள் பொரிக்கிறதோ அப்படி இல்ல தானே, பிரியாணிக்கு போடுறதோ தானே. அப்ப
பொரிச்சா கொஞ்சம் வெடுக்கு மணம் இருக்காது. ஆனால் நாங்கள் பிரியாணி என்றபடியா மஞ்சளை போட்டு கொஞ்சம் கழுவி எடுத்தோம்னா வெடுக்கு மணம் போயிடும் அப்படியே.
ஓகே,
கோபி நீங்க என்னட்ட கேட்க கூடாது அன்றைக்கு எதுவும்.
அப்போ தாண்டி நான் மெயின் குக் பண்ணுறீங்களா? அப்போ அவட்ட கேட்டு
இன்றைக்கு அவாதான் செஃப், அவாட்ட தான் நீங்க என்னடாலும் கேட்கணும்.
ஏதோ நான் நானே எனக்கு
ஓகே, அப்போ அவட்ட கேட்டுக்கொள்வோம்.
ஓகே,
தெரிஞ்சதை செய்கிறேன்.
டீமாக வேலை சொல்கிறீங்கன்னா என்னென்ன செய்யணும்னு பார்ப்போம்.
என்ன செய்றீங்க நீங்கள் இங்கே?
நான் அரிசி அளவெடுத்து கொண்டிருக்கிறேன் பிரியாணிக்கு.
இங்கே ரஞ்சனா வந்து தக்காளி பழம் பட்டி கொண்டிருக்கு. அங்கள் அங்களை
நான் இந்த என்ன
அங்கள பச்சை வெள்ளையில கொண்டு வந்து வைக்கிறார். எங்கே எடுத்துறீங்களா அங்கள்?
கொத்தமல்லி இது நாங்கள் உற்பத்தி செய்தது தான் எங்களோட தோட்டம்.
ஆ,
ம்
இஞ்சால அண்டி வந்து வெங்காயம் பட்டி கொண்டிருக்கோம்.
வேகமா வேங்க வேணும், வெங்காயம் வெட்டுறா வேகமா.
எப்படி வெட்ட பாருங்க ரெஸ்டாரண்ட்ல அப்படி இப்படி வெட்ட மாட்டோம் நமக்கு.
அப்படி விட்டுருனா?
ஓ, உங்களோட வேகம் கூட என்னடா நாங்க வேகம் நான்
நல்லா வெட்டுறீங்க, நல்லா எனக்கு வெட்டு.
நாங்கள் வேகம் குறைவு பிரியாணி.
செய்யறதே இந்த வேகம் கூட சொல்றேன். உங்களை பாருங்க இவ்வளவு ஃபாஸ்டா செய்றீங்க. எனக்கு வராது அப்படி கட்டிங் போட்.
இஞ்சால அரிசி போட்டு கொண்டிருக்கு தாரணி பாஸ்மதி ரைஸோ.
பாஸ்மதி பாஸ்மதி.
பிரியாணிக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளியில வச்சிருக்கணும். பாப்போம் என்னென்ன எடுத்து வச்சிருக்கோன்னு தாரணிட்ட கேட்போம்.
இந்த அரிசி நாங்கள் ஊற வச்சிருக்கிறோம்.
ஆ
பிரியாணிக்கு தேவையான அளவு அரிசி எடுத்து ஊற வச்சிருக்கிறோம். அதோட வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம், தக்காளி, புதினா இலை, மற்றது இறால் மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆஹா ஆஹா ஓகே
மற்ற தயிர் எடுத்து வச்சிருக்கோம். இந்த ஏலக்காய், பிரியாணியில கருவா, பட்டை, அந்த அதுக்கு போட வேண்டிய ஐட்டங்கள். மற்றது நாங்கள் பிரியாணி மசாலா பாவிக்கிறோம். நாங்கள் இந்தியன்ஸுண்ட அந்த பிரியாணி மசாலா எடுத்து வச்சிருக்கோம். மற்ற கலர் காட்டுறதுக்காக நாங்கள் இந்த காஷ்மீரி சில்லி கொஞ்சம் பாவிக்கிறோம். நாங்கள்
ஓகே. ஆனா இது இறால் பிரியாணிக்கு மட்டன் பிரியாணி மசாலா போட போறோம் அப்படியா?
அது கொஞ்சம் டேஸ்ட் வருமென்ட்டு அதை பாவிக்கிறோம்.
ஆ
ஏன்னா மட்டன் இறாலுக்கு பிரியாணி மசாலா இப்போ இல்லை, இங்கே இல்லை.
ஓ, இது இது
மற்றது இது கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மற்றது நெய், எண்ணெய்,
ஆ இஞ்சால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமா? ஓகே, நெய் ஜிஆர்பி நெய் ஒரிஜினல் நெய் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஜிஆர்பி ஒரிஜினல் நெய்.
வாங்க உங்களை போய் ஓ அடுப்பு அடுப்பை மூட்டி செய்வோம்.
நாங்கள் இனி மேக் பண்ணுவோம்.
வாங்கோ. அடுப்பு அடுப்பு மூட்டியாச்சு. என்னென்னு சொன்னா இதுல விறகு அடுப்பு மூட்டி தான் செய்ய போறோம். எங்கட வீடுகள்ல அடுப்பு மூட்டை இல்லாத நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறதால இங்க அண்டி வீட்டுல அடுப்பு மூட்டலாம் வெளியில. அதால இன்றைக்கு அடுப்பு மூட்டி செய்ய போறோம். எண்ணெய் விட
பாத்திரம் சூடாயிட்டு நான் இப்போ ஒலிவ் ஆயில் பாவிக்கிறேன். நாங்கள் நாங்கள் நார்மலாக அப்போ ஒலிவ் ஆயில் பாவிக்கிறோம். டேஸ்டாக இருக்கும் பிரியாணின்றதுக்காக நான் ரெண்டு கரண்டி நெய் பாவிக்கிறேன். பிறகும் அதில் விடுவோம்.
ஆ
கிராம்பு கிராம்பு போடுறேன்.
ஓகே போடுங்க. கராம்பு, கருவா, பட்டை, ஏலம், வேற என்னெல்லாம் போட போறீங்க? ஆ உண்மையில கருவா பட்டை தான் போடுறீங்க. ஓகே.
உங்களுக்கு காட்டணும் பண்ணுறதுக்காக தான் நான் பெரிய பெரிய துண்டுகளை எடுத்து போடுறேன்ப்பா.
பிரியாணி பிரியாணி மாதிரி வெராட்டி
தலையில கொட்டுப்படும்.
இல்ல குலசாதம் மாதிரி வந்துரும் சில பேர் பிரியிற பிரியாணி.
குலசாதமா வந்தாலும் நீங்க எல்லாரும் சாப்பிடுவீங்களா? நான் செய்தா என் கையால செய்தா ஒரு டேஸ்ட் வருமாப்பா.
கட்டாயம் கட்டாயம்.
நம்புங்க.
இப்ப கராம்பு போட்டுட்டா
பிரியாணியில போட போறேன்.
பிரியாணியில போடுறோம்.
ஒரு நாளையில போடுவோம்.
என்ன போட போறீங்க?
ஏலக்காய் கொஞ்சம் போடுறேன்.
ஓகே
போடுவோம்.
ஓகே.
வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்க விடுவோம். நாங்கள் ஒன்பது சுண்டு அரிசி எடுத்திருக்கிறோம் பிரியாணி செய்கிறதுக்கு. அதுக்கு நாங்கள் அஞ்சு ஆறு வெங்காயம் வெட்டி போட்டிருக்கிறோம்.
தக்காளி
அதே அளவு தான் தக்காளியும். வெங்காயத்துக்கு சம அளவு தக்காளியும் நாங்கள் போடுறோம். நாங்கள் போட்டால் தான் டேஸ்ட்டை தர பண்ணிட்டு.
ஆறு தக்காளி வெட்டியானா?
ஓ
வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டிருக்குது.
இன்னும் ஒரு கொஞ்சம் வதங்க விட்டு நாங்கள் தக்காளி பழத்தை, வாசமா இருக்குது இந்த வெங்காயம் வதங்குற வாசமே நல்லா இருக்கு, ஆசையா இருக்கு.
அடுப்புல செய்யறது நல்ல வித்தியாசமா இருக்கு என்ன? ம்
கன நாளைக்கு பிறகு இப்படி ஒரு வாசம் வருது.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது.
வெங்காயம் நல்லா வதங்கி இருக்குது. இப்ப நாங்கள் தக்காளியை போடுவோம்.
ஓகே.
தக்காளியும் போட்டு ஒரு கொஞ்சம் வதங்கினா பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். தக்காளி கொஞ்சம் வதங்கிட்டுது. இப்ப நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் இதோட சேர்ந்து.
ஆனா டக்குன்னு பார்த்தா வெங்காயம் எல்லாம் மசிஞ்சு கொஞ்சம் மாதிரி கிடக்கு.
ம் ம் நல்லா வதங்கிட்டு தானே.
யா
அடுப்பு வைக்க இந்த வெங்காயமே ஒரு மணத்தை நல்ல வாசனையை தெரியுது.
ம்
மல்லியிலேயே போடுவோம் இப்ப நாங்கள். மல்லியில லைட்டா வதங்கிட்டு அப்படியே மசாலாக்களை போட சரியா இருக்கும். மசாலா இது மட்டன் பிரியாணி மசாலா நான் இப்ப சேர்க்கிறேன். நான் கணக்க செய்கிற கணக்க பிரியாணி செய்கிறபடியா ஒன்பது சுண்டபடியா நான் நிறைய ஒரு பெட்டி ஃபுல்லா போட்டேன் நான். மற்றது இது வந்து கரம் மசாலா. கரம் மசாலா உங்களுக்கு அவரை டே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்தா ஓகேயா இருக்கும். மற்றது இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். எங்களுக்கு கலர் தேவை, கலர்ண்டா தான் சாப்பிட ஆசையா இருக்குமென்றபடியா நாங்கள் இப்போ இது பாவிக்கிறோம்.
காஷ்மீர் சில்லி என்ன?
யா, அது நல்ல கலராக வருது. அதுதான் பிரியாணியை பார்க்க ஒரு ஆசையை தூண்டுறதுக்காக.
அடுப்பு வைக்க கூடி விறகு கொஞ்சம் தணிச்சிருக்கு. அவ்வளவு வேக பொல்லாத வெக்கை அடிக்குது அடுப்பு.
சரியான வக்க கன நாளைக்கு பிறகு விறகடுப்புல நிக்கிறது எங்களுக்கே கஷ்டமா இருக்குது.
நிக்க முடியலன்றபடியா இங்க எல்லாம் சைட்ல எடுத்து போட்டு கிடக்கு விறகுகள்.
கண்ணால எல்லாம் தண்ணி ஊத்துது.
ஆஹ்
ஸ்ரீலங்காவிலே நின்றாக்க பிறகு இப்பதான் நிக்கிறோம் அடுப்பு வைக்கையில.
எல்லாம் வெளியில எடுத்து எடுத்து குறைச்சி விட்டு கிடக்கு.
மற்றது எங்கட எங்கட டேஸ்டுக்கு கொஞ்சம் தேவையாண்டபடியா எங்கட கறித்தூள், எங்கட யாழ்ப்பாணத்து கறித்தூள் ஒரு ரெண்டு கரண்டி சேர்க்கிறேன் நான் எங்கட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி.
இது என்ன போட போறீங்க? ஓகே, யாழ்ப்பாண கறித்தூளா. என்ன சொல்?
தயிர் சேர்க்க போறோம் இதுக்கு.
ஓகே, தயிர் போட போறா. தயிரை கொஞ்சம் மனமாக போடவும். எவ்வளோ இருக்கா கணக்கு?
எங்க
தயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்றா.
யா தயிரை போட்டு நல்லா கலந்து போட்டு நாங்கள் இறாலை போட சரியா இருக்கும்.
தண்ணி அடுப்பை கொஞ்சம் மெரிய விடட்டா நீ?
எரிய விடணும், மணி மணி எரிய விடணும்.
ஆ ஓகேயா. அடுப்பை இப்படி
மசாலாக்கள் தயிர் எல்லாம் போட்டு நல்லா சூடு ஆகிட்டுது, கொதிக்க வலிக்கிட்டுது. நாங்கள் இப்போ கொஞ்சம் இறாலை போட்டு அவிய விடுவோம் கொஞ்சம். இந்த சாந்துக்கு இந்த இறால் கறிக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போடுறேன். பிறகு காணாட்டிக்கு பார்த்துட்டு நாங்கள் அதுக்கு பிறகு போடலாம்.
குக்கும்பர்ல எல்லாரும் பழகுறாங்களா வெட்டுறாங்களா? அங்கால ஒரு ஆள் இது என்ன மாதிரி வெட்டி வச்சிருக்கு?
பிரெஞ்ச் ஃப்ரைஸ் வெட்டி வச்சிருக்கேன். அது குக்கும்பர் பிரெஞ்ச் ஃப்ரைஸ்
ஓ, இஞ்சால ஒரு ஆள் வட்டம் பட்டுறாரு.
இல்லை அப்படியும் பட்டலாம் தான் ஜன்னிங்களை ஓகே வரலன்றீங்க.
இல்ல நாங்க அப்படி அது செய்யல, சும்மா சாப்பிட போறோம்.
ஓகே, நான் எப்படியும் பட்டலாம்.
தயிருக்குள்ள போட இல்ல.
பாத்தீங்களா? ஒரிஜினல் செஃப்,
யா, இவர் இவர் இந்தியன் செஃப்.
இந்தியன் செஃப் இவர் எங்கட.
கை கவனம்.
எத்தனை வெங்காயத்தை விட்டு அழுது நான் தெரியுமா?
இதுல ரைத்தாக்கி இவர் வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கிறார். என்ன ஒரு வேகம்.
எங்களோட வெங்காயம் மாஸ்டர்
சரி,
செஃப்.
வேறு எவ்வளோ பட்டுறா அம்மியா வெங்காயம்?
இதை மற்ற மாதிரி வெட்டணுமா மாதனும்?
ம் இல்லை இல்லை அவ்வளோதான்.
ரைத்தாக்கு இது பெருசு இல்லையா?
ம் ம் இப்படி தான் போடுறேன், நீங்கள் போடுங்க.
அது இல்லை இல்லை, அது வந்து இந்திய ஸ்டைல்.
ஆ, இது பொடி போட ஓகேயா?
அப்படித்தான் இல்லைனடா.
இது ரைத்தாக்கு போட போறோம், தயிர் போட போறோம். பகல் போட வட்டிக்கிட்டு பிரியாணி இரவு தான் சாப்பிடுவோம் போல உனக்கு.
பிரியாணி போகிறோன்னு சொன்னால் அந்த டைம் லேட் ஆகும் தான், தெரியாது உங்களுக்கு.
அது எல்லாருமே சேர்ந்து
கணக்கு தயிர் போடுறதா என்ன மாதிரி உங்களுக்கு?
நல்லா தயிர் போடுறாங்க.
ஓகே, இவ்வளோதையும் போடுறேன் நான்.
அது தயிரும் வெங்காயமும் குக்கம்பர்.
உப்பும் தான், அவ்வளோதான் போடட்டுமா?
ஓகே.
தனுவும் வேற போட வேண்டாமா? இருட்டிட்டுதுன்னு சொல்லி இந்த லைட் செட்டை போட்டிருக்கு எங்களோட அடுப்புக்கு.
வெளிநல்லையா
இங்க பாருங்க.
சின்னனா ஒரு செட்டப் பண்ணியிருக்கிறோம்.
யா,
இப்போ நாங்கள் அரிசி போட போகிறோம்.
இறால் நல்லா அவிஞ்சிட்டு கம கம வாசம் வருகிறது.
அரிசி போட போகிறோம். நாங்கள் ஒன்பது சுண்டு அரிசி எடுத்த நாங்கள் ஒரு சுண்டு அரிசிக்கு ஒன்றரை சுண்டு தண்ணிப்படி கணக்கு பார்த்து எடுத்திருக்கிறோம். இப்போ இதை போட்டுட்டு நாங்கள் தண்ணியை விட கணக்காக இருக்கும்.
ஓ, ஒன்பது சுண்டுக்கு ஓ
ஒன்றரை சுண்டு, ஒரு சுண்டுக்கு ஒன்றரை சுண்டு படி எடுத்திருக்கிறோம்.
ஒன்றரை கப் தண்ணியா?
யா, ஒன்றரை கப்பு தண்ணி
ஓகே ஓகே.
பாஸ்மதி ரைஸ்ன்றபடியாக அந்த கணக்கில் போடுறோம்.
கிளறீங்களா?
யா,
ஓகே, மிச்ச ரைஸையும் போட்டாச்சு.
அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து அளந்து வச்சிருந்தேன் நான். அதையும் ஊற்றி கிளறி போட்டு மூடி விட்டோம்டா சரி.
ஆ மியூசிக் அது
பிரியாணி அமைஞ்சு வந்துட்டுது. நாங்கள் தம் போடுவோம்னு பார்த்து நாங்கள் தட்டு தேடி நாங்கள் எங்கள்கிட்ட தட்டு கிடைக்கல.
ஓ, இதுக்கு சரியானத
இப்போ ஒரு சட்டி எடுத்துருக்கிறோம். இதுக்குள்ள தணல் போட்டு தம்மை போட்டு இறக்கினா சரி.
தம்போட போய் இதுக்குள்ள இது பொயில் பேப்பர் உருகாதா?
யா, இதுக்குள்ள தணல் போட போறோம். இல்லை இல்லை உருகாது. நாங்கள் சட்டி பழுதாக கூடாண்டு ஃபோயில் பேப்பர் உள்ள போட்டிருக்கோம்.
ஓகே, நீ தடலை எலி போடுங்கோ. நீ கோயிட்ட கொடுங்க தானே, உடைச்சு போடுங்க.
அண்டி என்ன பண்ணுவாங்க கரண்டி இது பண்ணா
ஆனா மரக்கரண்டி பழத விட இதான்றது.
நீ என்ன சாடிக்கிற குடியா நினைக்கிற? நாளைக்கு நான் மேலே போறேன் இல்லையா?
வேலைக்கு போறதுக்கு முதல்
வேலைக்கு போற மாதிரி வாழ்க்கை போயிரும்
இந்த உலகம்
என்ன தணல் அடி போட
ஐயா.
இந்த உலகம் என்ன செய்கிறது?
போறோம் வந்தாலும் காண இல்லை.
இந்த உலகம் இந்த உலகத்தை நம்பவே கூடாது.
இல்ல கையாலே படிக்கணும் வேகமா முடியும் என்ன?
அதுதான் அதுதான்.
ஓ அது சரி உண்மைதான்.
அப்படி அள்ளி அவனை வாக்கையும் போட்டு விடுவோம்.
நாங்கள் தணல்
தணல் போட்டு நல்லா வந்துடுது போலயா. இருந்த தணல் எல்லாம் அள்ளி போட்டாச்சு.
அப்படி எடுங்க.
சட்டி எடுக்க போறோம்.
ஓ,
கல்யாண நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
அந்த காட்டு கொஞ்சம் அதுதான் பேர் காணுவதான.
இது தணல் அப்படி எடுங்க போறோம். அதான் இது இது வேண்டாம், நெருப்பெரிய வேண்டாம்.
கீழே பிரஜேஷ் வா வா இங்க வா, ஏன் ஒழிக்கிறேன்?
அப்ப
வாங்க
அப்படின்னா அங்கள்கிட்ட கேளுங்க, நான் போடையில கூட கூட போட சொல்லி சொன்னா
ஒரு பக்கத்துக்கு கிடக்கு தானே. Thank you.
சித்துக்குருவின் ஆங்கில தாங்க முடியல.
என்ன சொல்லி கொடுக்கணும்? என்ன சொல்லி கொடுக்குறீங்க?
Okay, thank you. வாங்க வாங்க. ஐயோ, நல்ல கதை. இங்க வாங்க, இங்கிட்ட வாங்க.
என்ன லைன் அடிக்கிறோம் எல்லாரும்.
ம் ஓகே, ஒரு இருபது நிமிஷம் இருக்கும். நாங்கள் இப்ப அதை ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம் எப்படி இருக்குதுன்றதை. கலரி பார்ப்போம், முக்கையா இருக்கா இல்ல அரிசியா வந்திருக்கான்றத.
ஆனால் பிரியாணி பிழைக்காது.
ஓகே தானே.
கொஞ்சம் தண்ணி.
ஆ இனி விடக்கூடாது. ஆற சரியா என்ன அடி பிடிக்குதா?
அரைச்சி இல்ல,
இங்க முட்டையும் அவியுது. பிரியாணிக்கு முட்டை இல்லாமையா?
பிரியாணி என்றாலே முட்டை தானே. தேசி புளியை நாங்கள் லைட்டா மேலால விட்டுட்டு
ஓகே
மேலால ஒரு ஒரு கரண்டி நெய் விட்டோம்னா நல்லா இருக்கும். அப்ப நெய்யை விட்டு போட்டு அப்படியே ஒரு பிரட்டி விட்டோம்னா சரி, டேஸ்டா இருக்கும்.
ஓகே,
இதோட எங்களோட பிரியாணி ரெடி ஆயிட்டுது. சாப்பிட்டு பார்த்தா நீ டேஸ்ட்டை சொல்றோம்.
பிரியாணி ரெடி ஆயிட்டு டக் டக்குன்னு எல்லாரும் போய் ரெடி ஆயிட்டு வாங்க. கேக் கட் பண்றதுக்கு போறீங்களா?
போறோம் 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 போறோம்.
ஆண்டி ரெடி ஆயிட்டா? ஃபர்ஸ்ட் நாங்கள் ஆண்டி எங்களாக்கல அனிவர்சரிக்கு கேக் வெட்ட போறோம். ரெடி ஆயிட்டா?
மணிக்கு கிரில் போடுங்க, சாப்பிடுவோம்.
ஆ ஓகே,
கதையில கொஞ்சம் மறக்கணும்.
நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாம் கிடைக்குமா ஐயா?
கொளுத்துறாங்க கொளுத்துறாங்களா? கொளுத்து அங்கே கொளுத்து வாங்க,
லைட்டரை கொடுங்க.
லைட்டர் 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 எரிங்க.
கொளுத்து வாங்க. இந்தா இந்தா கொளுத்து வா.
சோப்பாடா கத்துனா சோப்பு.
ஆண்டி கொளுத்திட்டா நீங்கள் நாங்கள்.
கேக்கெல்லாம் பட்டி முடிஞ்சு பிரியாணி சாப்பிட ரெடி ஆயிட்டினம்.
நாங்கள் முட்டை
ஆ நல்லா இருக்கா?
இந்த
சுருதி எப்படி இருக்கு? சாப்பிட இல்லையா? ஓகே. சாப்பிட பிரியாணி சாப்பிட வலிக்கணும். எப்படி இருக்கு ஆண்டி பிரியாணி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
ஆ யஸ்வி எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்கு. உங்கள் சாப்பிட்றாரு பாப்பம்.
பிரியாணிலாம் இருக்குது.
ஆ
இப்போ ஸ்ரீலங்காவில் பிரியாணி மாதிரி இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாம் சரிங்க, ஸ்ரீலங்காரா நீங்கள்?
இறால் பிரியாணி ஸ்ரீலங்காவில் நீங்க சாப்பிட்ட நீங்க உண்மையில எத்தனையாம் ஆண்டு?
ஓ, அது நான் கிட்டத்தட்ட ஸ்டார் ஹோட்டலில் இறால் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டேன்.
ஆ ஆ
அங்கே படிச்ச சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஓகே.
ஆ, நான் எழுபத்தாறு எழுபத்தேழுல சாப்பிட்ருக்கேன் நான்.
இறால் பிரியாணி சாப்பிட வலிக்கிட்டுட்டோம். எப்படி இருக்கு?
வேற வேற லெவல். என்ன ராணி?
சூப்பர்.
நல்லா இருக்கா டேஸ்ட்?
யா, வேற லெவல், நல்லா இருக்கு.
சும்மா சொல்லக்கூடாதா? நீ என்ன ஃபர்ஸ்ட் டைம் தான் நீங்க செய்வீங்க, ரைட்? நல்லா இருக்கு.
வித்தியாசம் இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
முதல் செய்திருக்கிறீங்க?
Nice nice.
முதல் ஒருக்கா தானே இதை ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். இது இன்றைக்கு விறகடுப்பு டிஃப்ரெண்ட் ஆகாம இல்லை, பயந்தோன்னு தான் இருந்தேன் நான் குழஞ்சிருமோண்டு. ஆனால் கணக்கா வந்துட்டு குழையாம அதே ஓகேயா இருக்கு.
இது அடுப்பில் செஞ்சு நல்லா இருக்கு.
என்னுடைய பர்த்டேக்கும் அண்டி எங்கள் அனிவர்சரிக்கும் சேர்த்து தாரணி செய்த அந்த பிரியாணி நல்லா இருக்கு.
அடுப்பு.
நாங்க இதோட இந்த வீடியோவை முடிக்க போறோம். இன்னொரு காணொலியில சந்திக்கிறோம். நன்றி,
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, பாய். மீண்டும் சந்திப்போம்.
பாய்.
பாய்.